நாலு நாளைக்கு முன்னால ஒரு பேப்பர் செய்தி வச்சிருச்சு நடிகர் வீடு போனார்கள் நான் அழுந்தேன் சிவாஜி கணேசன் குடும்ப வீட்டுக்கா இந்த கதி என்று திஸ் வீடியோ பைட்டஸ் பவுண்டேஷன் கோடை கிளவுட் அன்பிற்கும் மரியாதைக்குரிய பெரியவர்களே மேடையில் அமர்ந்திருக்கிற இந்த மாதன் கொடை விழா படத்தை வாழ்த்தி வெற்றி பெற வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு பேச இருக்கிற அருமை சகோதரர் பாக்யராஜ் அவர்களே அருமை தம்பி செல்லுமணி அவர்களே ராமநாராயணன் என்ற புகழ்பெற்ற இயக்குனர் தயாரிப்பாளரின் திருமகன் தேனாந்தாள் முரளிவர்களே மற்றும் உள்ள பெரியவர்களே மேடையில் அமர்ந்த நல்லவர்களே வாழ்த்து வந்திருக்கிற நல்ல உள்ளம் கொண்டவர்களே மாதம் என்பது குல தெய்வம் அது கிராமத்து காவல் தெய்வம் எல்லை எல்லைச்சாமி ஒவ்வொரு கிராமத்திலும் உண்டு எல்லைச்சாமி விழா நடத்துவாங்க பெருசா அந்த ஒரு விழாவை வைத்து மையமாக கொண்ட ஒரு கதை நாம் சில துளிகளை பார்த்தோம் சாதத்தின் படுக்கைகளை சில சாதத்தை நசுக்கி பார்த்தோம் சரியாக வந்திருந்தது கிராமத்து மனம் மிக்க படங்கள் மக்கள் வரவேற்கிறார்கள் ஒரு திருவிழா தமிழ் பாரம்பரியம் தமிழக மக்களின் பழமையை மறக்காது இயக்குனர் தங்கபாண்டியன் அவர்கள் மிக அற்புதமாக சொல்லிருக்கார் பாட்டு இந்த தம்பி இளைஞர் எத்தனை படம் பண்ண மாடன் தான் இருக்கார் மாடன் படம் ஆனால் மாடன் இசை நாட்டுப்புற பாட்டை நல்லா பண்ணிருக்காரு இந்த மூணு பாட்டுமே நல்லா அருமையாக இருக்கு கிராமத்து மண் வாசனை இருந்தது நடித்தவர்களும் எல்லோரும் புதியவர்கள் என்றாலும் இயக்குனர் சிறப்பாக வேலை வாங்கியிருக்கிறார் எல்லாரையும் இந்த ஹீரோயினுக்கு ரெண்டாவது படம் என்ஜாயின்னு ஒரு படம் ஒன்றை பண்ணிச்சு அதில் நான் கூட இருந்து அந்த படம் முடிக்கிறதுக்கு உதவியாக இருந்தேன் அப்போ அந்த பாப்பா தெரியும் நல்ல நடிகை முன்னுக்கு வர்றதுக்கு நல்ல வாய்ப்பு இருக்குது தம்பி ஹீரோவும் இருக்கான் ஒரு வறட்சியான பிரதேசம் தூத்துக்குடி ஒரு பச்சை பயிர் கூட பார்த்தது படத்தில் ஒரு பயிர் நல்லா வளைஞ்சிருக்கு பச்சை பச்சேன் இருக்குது அப்போது பஞ்சப்பா பஞ்சத்து வழிபட்ட கிராமத்தில் போய் எடுத்திருக்காங்க கதைக்கு சரியான இடம் போல் இருக்கு அதை விட நான் நம்ம சகோதரர் சொன்னார் முப்பது நாள்ல படம் முடிக்கிறேன்னு இருபத்தி மூணு நாள்ல முடிச்சார் தமிழ் நீ நல்லா இருப்பீங்க டைரக்டர் நல்லா இருக்கீங்க ப்ரொடியூசர் மனம் நோய கூட சார் நம்பி எங்கேயோ கஷ்டப்பட்டு கொண்டாந்து பணத்தை கொட்டுறாங்க சார் ஏதோ ஒரு ஆசை ஏதோ ஒரு கற்பனை இல்லை அவங்க கொண்டாக்க பணத்தை சில பாவீங்க சில சிலர் எல்லாரும் இல்லை அதாவது ஒரு அறுபது எழுபது பர்சன் தயாரிப்பாளர் நல்லா இருக்கணும்னு கேமரா முன்னால் நின்று சென்சியரா பண்ணி சின்சியரா சிக்கனமா அழகா எடுத்து கொடுக்குறாங்க ப்ரொடியூசர் நல்லா இருக்காரு நல்லா இருப்பாரு அப்படிப்பட்ட டைரக்டர் நல்லா இருப்பாங்க உங்களுக்கு வரலாற்றில் ராமநாராயணன் என்கிற ஒருவர் மிகப்பெரிய ஒரு பொன்னேட்டில் எழுதி போயிருக்கார் சிக்கனமா எப்படி படம் எடுக்கிறது அதாவது சார் ஒரு அஞ்சு டீம் ஒர்க் பண்ணு சார் இதோ இந்த ஒரு டீம் ஒரு கதை எழுதும் இங்க ஒரு டீம் ஒரு கதை எழுதும் இங்க ஒரு டீம் கதை எழுதும் ராமநாதன் படம் எடுத்துக்கிட்டு இருப்பார் இங்க டிஸ்கஷன் போர்டு அடுத்த படத்துக்கு இங்க படம் எடுத்துட்டு இருப்பார் இருபத்தஞ்சு நாள் இருபத்தேழு நாள் மேக்சிமம் முப்பது நாள் சார் நாள் கூட தேவையானா பண்ணுவார் முடிச்சு அந்த படம் போராது என்பது நாள் ஓடி தமிழ் திரையுறையின் வரலாறு வந்தாலும் ராமநாராயண எப்படி படம் எடுத்தாரு என்பதை கேட்டு தெரிந்து கொண்டு அந்த வழியை பின்பற்றினா எல்லாரும் ஜெயிக்கலாம் இந்த தம்பி இருபத்தி மூணு நாள் படம் எடுத்தார் அதுதான் கணவன் மனைவி மாதிரி கணவன் சம்பாதிச்சு பணம் கொடுத்தா மனைவி அருமையா சமைச்சு கொடுப்பாங்க பணத்தை கொடுத்தா அருமையா படம் பிடிச்சு கொடுக்கணும் அதனால ப்ரொடியூசரும் படிக்கலாம் டைரக்டரும் நல்லா இருக்கலாம் நிறைய படம் வரும் அவரும் நல்லா இருக்கலாம் சினிமா நல்லா இருக்கும் பொருளாளர்கள் நல்லா இருப்பாங்க நான் எனக்கு இந்த பெரிய பெரிய கோடி கோடி வாங்குறாங்கள அந்த நடிகர்களை பத்தியோ டேரக்டர் பத்தியோ நான் கவலைப்படுறதில்ல இந்த எளிமையா சின்ன பட ப்ரொடியூசர்கள் நல்லா இருந்தா இந்த சினிமா நல்லா இருக்கும் வருஷத்துக்கு ஒரு இருபது இருபத்தஞ்சு இல்ல முப்பது பெரிய படம் தான் வருது ஆனா நூத்தி ஐம்பது சின்ன படம் வருது தம்பி செல்வம் பண்ணியிருக்காரு தொழிற்சங்க தலைவர் பெப்சி தலைவர் இந்த தொழிலாளர்களாக எப்படி வேலை பார்க்குறாங்க யாரால் பழிக்கிறார்கள் என்ற தம்பிக்கு ரொம்ப நல்லா தெரியும் ஆகவே இந்த படம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருது நாங்கள் ரொம்ப நாளே ஒரு சிட்டி லவ் ஃபைட்டு வெஞ்சன்ஸ் அந்த மாதிரி படமே ட்ரெய்லர் பார்த்துட்டு இருந்தோம் ஒரு ஆறு மாதத்துக்கு அப்புறம் இப்போ ஒரு அருமையான கிராமியம் படத்தை பார்த்தோம் மிக்க மகிழ்ச்சி படம் நல்லா இருக்கு எல்லாருக்கும் லைஃப் கிடைக்கணும் என்று நான் வேண்டுகிறேன் அதோடு ஒரு விஷயத்தை நான் சொல்லிடுறேன் போன வாரம் ஒரு நாலு நாளைக்கு முன்னால ஒரு பேப்பர் செய்தி திரை வகைய குழும்ப வச்சிருச்சு கதிய வழங்க வச்சிருச்சு நடிகர் செல்லகம் சிவாஜி கணேசன் வீடு ஏலம் பத்திரிகை டிவி பூரா கதறிச்சு இந்த தமிழை தமிழ் அட்டை தமிழ் மக்களை நடிப்பின் மூலமாக உலகில் கொண்டு போய் சேர்த்தவன் எப்படி திருக்குறள் நம் தமிழை உலகத்தில் கொண்டு போய் சேர்த்ததோ அது நடிப்புலகில் தமிழகத்தை உலகில் சேர்த்தவர் நடிகர் தலகம் எழுநூத்தி ஐம்பது படத்துக்கு மேல் நடித்தார் புகழ் கட்டபொம்மன் எவ்வளவு திருவிழாக்கள் விதர்வமான படங்கள் அவர் நடவடி நடிப்பு கண்ணத்தின் நடிப்பு அப்படிப்பட்டு சினிமா உயர்த்தி அவருடைய வீடு ஏழை அண்ணும்போது பல பேர் பதறி போனார்கள் கதறினார்கள் நான் அழுதேன் சிவாஜி கணேசன் குடும்ப வீட்டுக்கா இந்த கதி இந்த அது தம்பி யூடியூப்ல நிறைய பெருசாக போட்டாங்க அது வரிய வைரல் ஆயிடுச்சு அதோட ரிசல்ட் என்னன்னா இந்த காலையில பிரபு எனக்கு போன் பண்ணார் நடிகர்களுடைய மகன் பிரபு டைமண்ட் பாபு போன் எனக்கு போட்டு என்னை பேச சொல்லி டைமண்ட் பாபு போட்டு கொடுக்க பிரபு பேசுறார் அண்ணே உங்க பேச்சை கேட்டு நான் அழுதுட்டேன் எங்க அப்பாவுக்கு இப்படி ஒரு பேரு ஏழாம் வரணும் அப்படின்னு நீங்க பேசன்று அழுதுட்டே அவர் சொன்ன வார்த்தைகள் ஆனா இத உண்ண பாதிதான் என்ன என்ன அந்த வீடு அப்பா என் பேர்ல பிரபு பேர்ல சிவாஜி எழுதியிருக்காரா இத எப்படியோ மாத்தி என்ன பண்ணிருக்காங்கன்னு அதெல்லாம் நான் சொல்ல விரும்பல குடும்பத்துல ஏதோ தப்பு நடந்துருச்சு அதனால ஏலம் போகாதுன்னு நடிகர் தலைவத்தை நீங்க எல்லாம் வணங்குகிற நடிகர் தலைவரும் சிவாஜி கணேசன் வீடு ஏலம் போக விட மாட்டேன்னு அது என் தான் இருக்கு என்ற ஒரு நல்ல செய்தியை காலில் சொன்ன உடனே என்னை ரொம்ப மகிழ்ச்சி அடைந்தேன் சினிமா சினிமாவில் ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு பிரம்மாண்டமான ஒரு பூஜை இந்த காலையில் என்னுடைய மைத்தனன் ஐசரி கணேஷ் மூக்கத்தி அம்மன் டூன்னு ஒரு படத்தோடைய பூஜையை அந்த பிரசாத்து ஸ்டுடியோவில் அதான் வரலாறு கால மிகப்பெரிய அளவில் ஏதோ செல்லும் அணி எல்லாரும் வந்திருந்தாங்க அற்புதமாக நடந்தது திரு மறுபடியும் மலர்ச்சி பெறுகிறது என்கிற ஒரு எண்ணத்தை எனக்கு ஏற்படுத்தியது ஏன்னா அப்படிப்பட்ட விழாக்கள்லாம் ரொம்ப காலாச்சு எல்லா தயாரிப்பாளரும் எல்லா டைரக்டரும் எல்லா ப்ரொடியூசரும் வந்திருந்தாங்க ரொம்ப காலம் ஆச்சு நாங்கள் பார்த்து அதில் பெரும் மகிழ்ச்சியோடு காலையில் இருந்திருக்கேன் அந்த மகிழ்ச்சியோடு இந்த படத்தை வாழ்த்துகிறேன் மாடன் கொடை விழா ஒரு பெரு மழை விழாவாக மண் வாசனை மிக்க விழாக தமிழ் மக்களை மனதை கவருகிற தற்போட்ட பணத்தை திருப்பி கேப்டன் எடுக்கிற வெற்றி படமாக அமைய வேண்டும் என்ற வாழ்த்தை விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்